Welcome to Paramis Kitchen. மீன் குழம்பும் மீன் வறுவலும் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. கட்லா மீன் ஜிலேபி நான் வாங்கியிருக்கேன். ஃபேன் வச்சுக்கலாம். ஃபேனில் நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சோன்னா வெந்தயம் அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். வெந்தயம் பொரிஞ்ச உடனே வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் கறிவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். பூண்டு ஆறு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து த வதங்கின பிறகு தக்காளி ரெண்டு தக்காளி சேர்த்துக்கலாம். தலை நான் மீன் குழம்பு தலையும் வாலெல்லாம் போட்டு குழம்பு வச்சுட்டு மறு பாகத்தை வறுக்க போகிறேன். இது வந்து குழம்புக்கு செய்ய வச்சுருக்கேன். வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வதங்கியாச்சு. வதங்கின பிறகு அரை ஸ்பூன் மஞ்சள் சேர்த்துக்கலாம். மிளகாய் தூள் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கின பிறகு ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்கிட்டு கொதிச்சோன்னு சின்ன எலுமிச்சை பழம் புளி சேர்த்து ஊற வச்சுருக்கோம். அது நம்ம தண்ணி கொதித்தோடனே அந்த புளி தண்ணி சேர்த்துக்கலாம். இல்லை நம்ம குழம்புல கொஞ்சம் நிறைய பேர் இருக்காங்க, நிறைய குழம்பு வேணால் தேங்காய் பாலும் சேர்த்துக்கலாம். நான் தேங்காய் பால் சேர்க்கல, சின்ன எலுமிச்சை பழம் புளி கரைச்சி புளி சேர்த்துக்கிறேன். இப்போ உப்பு உப்பு காரம் புளிப்பெல்லாம் கரெக்டாக இருக்குதா பார்த்துட்டு கொதிக்கிட்டு கொதிச்சுட்டு ரெண்டு நிமிஷம் மூடி வைக்கலாம். கொதிச்சோடனே நம்ம மீன் சேர்த்துக்கலாம். நல்லா கொதிச்சாச்சு. இப்போ மீன் சேர்த்துக்கலாம். மீன் சேர்த்து லேசாக கிளறிட்டு ரெண்டு நிமிஷம் மூடி வைக்கலாங்க. மூடி வச்சா நல்லா கொதிச்ச உடனே நல்லா ரெண்டு கொதி கொதிச்சா மீன் வெந்துடும். ரொம்ப நேரம் விட்டோம்னாக்கா தனித்தனியாக முள் தனியாக மீன் தனியாக வந்துடும். நமக்கு லேசாக கிளறிட்டு கொத்தமல்லி தூவி இறக்கலாங்க. ரெண்டு கொதி மீன் போட்டு ரெண்டே கொதி வந்தால் போதுங்க, மீன் வெந்துடும். மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இப்போ மீன் வறுவல் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாங்க. மீன் நல்லா கழுவி நம்ம இதுவும் மஞ்சள் தூளும் உப்பு போட்டு கழுவி வச்சுருக்கோம். ஜிலேபியும் கட்லாம். இப்போ மசாலாங்கெல்லாம் இப்படி சேர்த்து பிசைஞ்சு கலரிக்கலாம். ஒரு அகலமான பாத்திரத்தை எடுத்துக்கலாம். அதை தட்டு எடுத்துருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூனு, மிளகாய்த்தூள் ரெண்டு ஸ்பூன், சீரகத்தூள் அரை ஸ்பூன், மிளகுத்தூள் ஒரு ஸ்பூன், தேவையான அளவு சால்ட்டு, கார்ன்ஃப்ளவர் மாவு ஒன்றரை டேபிள் ஸ்பூன். கார்ன்ஃப்ளவர் மாவு இல்லைன்னா நம்ம பச்சரிசி மாவு சேர்த்துக்கலாம். எண்ணெய், சமையல் எண்ணெய் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எலுமிச்சை பழம் அரை எலுமிச்சை பழம் ஜூஸ். நம்ம எவ்வளோ மீன் இருக்குமோ அதுக்கு ஏற்ற மாதிரி மசாலாங்களும் நம்ம கொஞ்சம் கூட்டி குறைச்சி சேர்த்துக்கணும். எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் நல்லா பிசைஞ்சிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொஞ்சம் கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாக இருக்கும். மீன் மேலே தடவுற மாதிரி பதத்துக்கு மசாலாவுக்கு பிசைஞ்சிட்டு இந்த மாதிரி மீனில் ஒன்று ஒன்றா தடவிட்டு மசாலா நல்லா மேலே தடவிட்டு ஒரு அரை மணி நேரம் இல்லை ஒரு மணி நேரம் ஊற வச்சோம்னா நல்லா மசாலாலாம் ஊற வச்சுட்டு உதிராமல் நல்லா ஒட்டி நல்லா மீனுக்கு உதிராமல் நல்லா வருங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் மசாலா பிசைஞ்சு மூடி வச்சிடலாங்க. நான் ஒரு மணி நேரம் மூடி வச்சுருக்கேன். இப்போ தோசை தவாவில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சோடனே ஒரு மூணு பீஸ் மூணு பீஸாக போட்டு நம்ம மீன் வறுத்து எடுத்துக்கலாங்க. கார்ன்ஃப்ளவர் மாவு இல்லைன்னா அரிசி மாவு சேர்த்துக்கங்க. மீன் போட்டு சிம்லேயே வச்சிருந்தோம்னாக்கா நல்லா மசாலாலாம் கொட்டாமல் நல்லா செவந்து நல்லா வரும். இப்போ ஒரு பக்கம் செவந்தோடனே இன்னொரு பக்கம் திருப்பிக்கலாங்க. நம்ம எண்ணெய் எதுக்கு சேர்க்குறோன்னா, அந்த மசாலா வந்து தனித்தனியாக கொட்டாமல் மீனே நல்லா ஒட்டி நல்லா மசாலா வரும், கீழே உதிராது. ஒரு அரை ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்குங்க. நம்ம எவ்வளோ மீன் வாங்குறோம் மீனுக்கு ஏற்ற மாதிரி எண்ணெய் சேர்த்துக்கணும். ரெண்டு பக்கம் திருப்பி திருப்பி சிம்லேயே வச்சு வச்சோம்னா நல்லா மீன் முருகில் வெந்துட்டு செவந்து ஒரு முருகில் வரும். இதை நல்லா செவந்துட்டு வெந்தாச்சு. வெந்துட்டு நல்லா முருகில் வந்துருக்கு பாருங்க, ப்ரௌன் கலரில் எடுத்துடலாங்க. இது கட்லா வறுத்து எடுத்தது. இப்போ வந்து ஜிலேபி மீனை வறுத்துக்கலாங்க.
இந்த மாதிரி மீன் ஜிலேபி மீன் பெருசாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி மேலே இந்த மாதிரி கீத்து கீத்தாக போட்டோம்னால கட் பண்ணிட்டோம்னா மசாலா நல்லா உள்ளே ஊறிடும். இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி போடணும். கட் பண்ணி நல்லா மசாலா தேய்ச்சோம்னா உள்ளே நல்லா ஊறி நல்லா இருக்குங்க. இந்த பக்கம் ஒரு பக்கம் வெந்தது நல்லா சிவந்தாச்சு, இன்னொரு பக்கம் திருப்பிக்கலாங்க. பாருங்க, நல்லா வந்து மொறு மொறுவில் மீன் வறுவல் நல்லா எப்படி இருக்குது பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மசாலாங்களை செய்து போட்டு செய்து பாருங்கள். மீன் குழம்பு மீன் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.